அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மசாலா பூரி தான். வெறும் ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலாங்கிறத நம்ம இதை ஓரலாக பார்த்துடலாம். ஃபுல் வீடியோ டீட்டெயிலாக பார்த்துடலாம். கோதுமை மாவுலேருந்து பட்டை மிளகா, நிலக்கடலை, முந்திரி, பச்சை பயிறு, கடலப்பருப்பு, உளுந்து, வெள்ளை உளுந்து, இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். வறுத்து எடுத்து ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கோதுமை மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் உப்பு சேர்த்து கலந்துருங்க. மாவுலேயே கலந்து விட்டுருங்க. ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடாப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பொடி எல்லாத்தையும் சேர்த்து மாவை கலந்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா டைட்டாகவே மாவு பிணைச்சிங்க. பிணைச்சிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதை அப்படியே ஒன்று சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் உருண்டைகளாக உருட்டி எண்ணெய் சூடு காட்டிட்டு நம்ம வளர்த்துட்டு எடுத்து போட்டிங்கன்னா சூப்பரான சுவையான டேஸ்ட்டில் நல்லா கருகரு மொறுமொறுன்னு இருந்துச்சுப்பா. வேறு லெவலாகவும் இருந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருங்க. கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க.